வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த நான்கு ராசிக்காரங்க இவங்க தான். அதுல உங்க ராசி இருக்கா பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களுக்கும் ஒரு அதிபதி இருப்பார். அதே சமயம் அவர்கள் மீது ஆசீர்வாதத்தை பொழியும் கடவுள் இருப்பார். அந்த வகையில் நம் தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் சில ராசிகளின் மீது அன்பை பொழிபவராக இருக்கிறார். முருகப்பெருமான் போர் மற்றும் அழகின் கடவுளாக கருதப்படுகின்றது. முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள் பெரிய அதிர்ஷ்டசாலியாக கருதப்படுகின்றார்கள். தர்மத்தின் மீதான அவரின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புகள் அவரை இந்து மதத்தில் முக்கிய கடவுளாக மாற்றுகின்றது. குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் முருகனின் தொடர்பு அவர்களின் பிறந்த நட்சத்திரத்தை பொறுத்தும் அவர்களின் ஆளுமை பொறுத்தும் தீவிரமடைகின்றது. இந்த வீடியோவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் முருகப்பெருமானுக்கு பிடிக்கும், முருகப்பெருமானின் ஆசியை பெற்றவர்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக மேசம். மேச ராசியில் பிறந்தவர்கள் ராசி சக்கரத்தில் முதல் ராசியான மேசம் சுறுசுறுப்பு, தலைமை தத்துவம் மற்றும் தைரியத்துடன் தொடர்புடையது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி மேச ராசியில் பிறந்தவர்கள் முருகனின் வீரம் மற்றும் உறுதியால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். மேசத்தை ஆளும் கிரகமான செவ்வாய் கிரகத்தின் செல்வாக்கு முருகனின் போர் வீரர் மனப்பான்மையுடன் ஒத்துப்போகின்றது. இதனால் மேச ராசிக்காரர்கள் சவால்களை எதிர்கொள்ளலாம், திறன் கொண்டவர்களாகவும் மாறுகிறார்கள். மேலும் மிகப்பெரிய சாதனையாளர்களாக மாறுகிறார்கள். அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் அசுர கம்பீரம் மற்றும் கவர்ச்சிகரமான சிம்மம் சூரியனுடன் தொடர்புடையது. இது ஜோதிட சாஸ்திரத்தில் தெய்வீக பிரகாசம் மற்றும் தலைமை தத்துவம் அடையாளமாகும். முருகனின் ஆசீர்வாதங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருப்பதாக கருதப்படுகின்றது. அவர்களின் வசீகரம், நிதி மற்றும் தலைமை தத்துவத்திற்கான இயல்பான திறமை பெற்ற குணங்கள் இருக்கும். சிம்ம ராசியின் சூரியனின் செல்வாக்கு முருகனின் தெய்வீக ஒளியை பிரதிபலிக்கின்றது. துலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் சுக்கிரனால் ஆளப்படும் துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானைப் போலவே நிதி உணர்வு, நாணம் மற்றும் உயர்ந்த அறிவுக்கான தேடலை கொண்டிருப்பதாக நம்பப்படுகின்றது. இது முருகனின் தர்மம் மற்றும் நல்லொழுக்கத்திற்கான மீதான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கின்றது. இந்த ராசிக்காரர்கள் முருகப்பெருமானைப் போலவே அனைவருக்கும் பிடித்தவர்களாக இருப்பார்கள்.
அடுத்ததாக மீனம். மீன ராசியில் பிறந்தவர்கள் குரு பகவானால் ஆளப்படும் மற்றும் நீரின் அம்சத்துடன் தொடர்புடைய மீன ராசிக்காரர்கள் முருகனின் கருணை பார்வையில் கீழ் இருப்பவர்களாக கருதப்படுகின்றது. மீன ராசிக்காரர்கள் இரக்கம், பச்சதாபம் மற்றும் அனைத்து உயிரினங்களின் மீதும் முருகர் கொண்டுள்ள கருணை மற்றும் அன்புடன் ஒத்துப்போகின்றது. மீன ராசிக்காரர்கள் ஆன்மீக நாட்டம் மற்றும் ஆழ்ந்த பக்தி உணர்வால் ஆசீர்வதிக்கப்படுகின்றார்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த நான்கு ராசிக்காரர்கள் முருகனின் அருள் பெற்றவர்களாகவும் முருகனுக்கு பிடித்த நான்கு ராசிக்காரர்களாகவும் ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.